இப்போ நம்ம மிளகா பஜ்ஜிக்கு மாவு கலக்க போகிறோம். 3/4 கப்பு கடல மாவு, அதில் 2 ஸ்பூன் அரிசி மாவு போடணும். இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் அரிசி மாவு. அப்புறம் கொஞ்சம் சிக்கன் மசாலா. மிளகா பஜ்ஜினால காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கேசரி பவுடர் லைட்டாக, ரொம்ப லைட்டாக, கொஞ்சம் உப்பு, அப்புறம் கொஞ்சம் சோடாப்பு. அப்புறம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா கொஞ்சம் தோசை மாவு அளவுக்கு கரைச்சிக்கிறணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவு இப்படி இருந்தால் தான் நல்லா எண்ணெய் குடிக்காமல் வரும். அப்புறம் பாத்திரத்தில் அடுப்பில் வச்சு நல்லா எண்ணெய் நிறையா ஊற்றி எண்ணெய் நல்லா சூடான பிறகு அதில் வந்து இந்த பஜ்ஜி மாவில் வந்து இப்போ போடுவோம். இன்னும் எண்ணெய் சூடாகலை, நல்லா சூடாயிடுச்சுன்னா போட்டுடலாம். சூடாயிருச்சு, போட்டுருவோம். நமக்கு மிளகாயோட பஜ்ஜியோட சைஸ் எந்த அளவு தேவையோ அது மாதிரி அந்த மிளகாயை வந்து கட் பண்ணிக்கிற வேண்டியதான். கட் பண்ணிவிட்டு அதில் போட்டால் நல்லா வெந்து வந்துடும். இப்போ மிளகா பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான்.